டிசம்பர் மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு, எபினேசருக்கு ஆராதனை, எல்ஷடாய் உமக்கு ஆராதனை தகப்பனே. எங்களை தேடி வந்தவரே உமக்கு ஆராதனை தகப்பனே. மீண்டுமாய் கூட தகப்பனே ராஜா, உம்முடைய பாதப்படியில அமர எங்களை ஒன்றாக அழைத்தீரே தகப்பனே. உம்முடைய இரக்கம் தயவு மகா பெரிது தகப்பனே ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே ராஜா உம்மையை போற்றி உம்மை புகழ உம்மை ஆராதிக்க தகப்பனே ராஜா, இன்னும் ஒரு முறை கூட தகப்பனே எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் குடும்பமாய் சேர்த்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரத்திலே தகப்பனே ராஜா அப்பா எங்களை குடும்பமாய் கூட்டி தகப்பனே ராஜா நீ செய்த எண்ணற்ற நன்மைகளுக்காக தகப்பனே ராஜா அப்பா உம்மை போற்ற உம்மை புகழ உம்மை ஆராதிக்க தகப்பனே எங்களை முழு உள்ளத்தோடு முழு இதயத்தோடு முழு ஆன்மாவோடு தகப்பனே ராஜா உம்மை நாடி தேடி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே தனித்தனியாய் தகப்பனே ராஜா உம்முடைய பாத படியிலே ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய கரங்களை கொடுக்கிறேன் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்பா இந்த தூசிக்கும் துரும்புக்கும் ஒப்பான பாவிகளா இருந்த போது கூட தகப்பனே எங்களை தேடி வந்தீரப்பா. அப்பா எங்களுக்கு எங்களுடைய துன்பங்களெல்லாம் நீக்கி போடுகிறவரா இருக்கிறீர் தகப்பனே. உங்களுடைய துன்பங்கள் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று தகப்பனே ராஜா எங்களுடைய உபத்திரங்களை லேசான காரியமாய் மாற்றுகிறீரே தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்த வாக்குக்காக நன்றி தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே தகப்பனே எங்களுக்குள்ள இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குகிற நேரம் தகப்பனே ராஜா. எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே இரவு நேரத்திலே அப்பா மீண்டும் மீண்டும் ஆய் கூட தகப்பனே உமக்கு நன்றி செலுத்த எங்களை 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 நாங்களே அப்பா தயாரிக்க தகப்பனே எங்களை புதிதாக்குகிற நேரமாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. எங்களுடைய சோர்வுகள், வேதனைகள், மனபாரங்கள் எல்லாவற்றையும் தகப்பனே உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இது லேசான காரியம், இது லேசான உபத்திரவம், எங்களுக்கு வந்திருக்கிற உபத்திரவங்கள் லேசானது தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய எல்லா சோர்வுகளையும் நிபந்தனைகளையும் தகப்பனே ராஜா, உபத்திரவங்களையும் தகப்பனே ராஜா நீ நீக்கி போடுற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையில் புதிதாக மாற்றி பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை தாங்கி தப்புவித்து எல்லாவித சோதனைகளிலிருந்து, இக்கட்டுகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து, கண்ணீர்களில் இருந்து தகப்பனே அப்பா நீர் எங்களை தாங்குகிற தேவனா இருக்கிறீரப்பா. சோர்ந்து போன நேரங்களில் எங்களுக்கு புத்துயிர் அளிக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அப்பா. உம்முடைய கரங்களிலே தகப்பனே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் கொடுத்த வாழ்க்கை, நீர் கொடுத்த குடும்பம் தகப்பனே ராஜா. நீர் எங்களை தெரிந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்து தகப்பனே அப்பா எங்கள் குடும்பங்களை எங்கள் கையிலே தெரிந்தெடுத்து கொடுத்திருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த குடும்பங்களுக்காக நன்றி. நீர் கொடுத்த கணவருக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக நன்றி தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
எங்களுக்குள்ள தகப்பனே ராஜா நீர் விசுவாசத்தை விதைங்க தகப்பனே ராஜா. அப்பா, இந்த மகிழ்ச்சியின் வாரத்தில் இருக்கிற நாங்கள் தகப்பனே ராஜா உம்மை விசுவசித்தால் மாத்திரம் தகப்பனே இந்த மகிழ்ச்சியை நாங்கள் காண முடியும் தகப்பனே ராஜா. நாங்கள் அபிவிசுவாசத்தில் இருக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா, நன்றி தகப்பனே. அப்படியாய் கூட தகப்பனே ராஜா அப்பா, நாங்கள் விசுவாசத்தின் இல்லாமல் இருந்த தருணங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய விசுவாச குறைபாடுதான் தகப்பனே எங்கள் மகிழ்ச்சிக்கு, எங்களுடைய சந்தோஷத்திற்கு அப்பா தடையாய் இருக்கிறது தகப்பனே அப்பா. எந்த ஒரு ஜெபத்தை நாங்கள் கேட்பதற்கு முன்னாடி நாங்கள் இதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசத்தோடு கேட்கும் போது அதை நாங்கள் பெற்றுக்கொண்டதா இருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய ஆடையின் விளிம்பை தகப்பனே ராஜா ரத்தப்போக்கூடிய மகள் விசுவசித்த தகப்பனே, என் தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் சர்வ வல்லவருடைய ஆடின் விளிம்பை நான் தொட்டால் போதும், நான் சுகம் பெறுவேன் என்று தகப்பனே ராஜா ஒரே துளி விசுவாசத்தோடு உம்முடைய ஆடின் விளிம்பை தொட்ட போது உம்முடைய வல்லமை வெளிப்பட்டது அப்பா. அவளுக்குள்ள ஒரு சுகம் தகப்பனே ராஜா, அவளுக்குள்ள அந்த ரத்தப்போக்கு நின்றதே தகப்பனே ராஜா. அதே விசுவாசத்தோடு, அதே விசுவாசத்தோடு என் அப்பா இயேசு கிறிஸ்து எனக்காக மரணத்தை ஜெயித்தவர் எங்கள் குடும்பங்களோடு இருக்கும் போது எங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இல்லை, கண்ணீர்கள் இல்லை, வேதனைகள் இல்லை, எங்கள் குடும்பத்துல குழப்பங்கள் இல்லை அப்பா, மனபாரங்கள் இல்லை என்ற விசுவாசத்தோடு வந்துள்ள ஒவ்வொருவரையும் அப்பா உடைய பாத படியில ஒப்பு கொடுக்கிற, உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற, உடைய விலைமதிக்க முடியாத ரத்தம், உடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுட்ட தகப்பனே ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தட்டும் தகப்பனே ராஜா. உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. இன்னுமாய்க்குள்ள ஆழ்ந்த விசுவாசத்தை எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. ஏதோ நாங்கள் காலையில் எழுந்தோம், ஒரு 5 நிமிடம் உம்மிடம் ஜெபம் பண்ணோம், இரவு நேரங்களில் படுக்க முன்பதற்காக உம்மிடம் ஜெபம் பண்ணோம் என்ற வாழ்க்கை வேண்டாமப்பா. எல்லாவற்றையும் உம்மிடம் ஒப்படைத்து என் சர்வ வல்லவர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் என்னோடு கூட இருக்கும்போது நான் அஞ்ச மாட்டேன், கலங்க மாட்டேன் என்றப்பா எல்லாவற்றையும் உம்மிடம் ஒப்படைக்கக்கூடிய அப்பா, உம்மிடம் நாங்கள் ஒப்படைக்கக்கூடிய தகப்பனே ராஜா, அந்த வல்லமை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அன்னை மரியாள கூட நாங்கள் இன்று பார்க்கிறோமே தகப்பனே, வாசகத்திலே தூய ஆவி அவளோடு கூட வரும்போது தகப்பனே வல்லமை நிழலிடும் போது அப்பா ஒரு குழந்தை தூய ஆவியானிற் கருவுற்று ஒரு மகனை பெற்றிடுவர் என்று சொல்லும் போது அன்னை மரியாள் சொல்லுகிறார்களே, நானோ ஒரு கன்னியாயிற்றே என்று சொல்லும் போது, ஆனால் தகப்பனை தூய ஆவியார் கருவுறும் போது அந்த மகன் வருவான் என்று சொல்லும் போது முழு விசுவாசத்தோடு தகப்பனே உம்முடைய சித்தத்திற்கு அவளை ஒப்பு கொடுத்து தகப்பனே, ஏதோ ஆண்டவரின் அடிமை, நான் ஆண்டவரின் அடிமை, உம்முடைய சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று தம்மையே தாழ்த்தினதால், தம்மையே விட்டு கொடுத்ததினால், தம்மையே ஒப்பு கொடுத்ததினால் தகப்பனே அப்பா எங்களுக்கு ஒரு வெளிச்சம் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அப்பா. அப்படியாய் கூட தகப்பனே உம்முடைய சித்தத்திற்கு உம்முடைய அடிமைகளாக நாங்கள் எங்களை விட்டு கொடுக்கக்கூடிய ஆவியின் அக்கினி அபிஷேகத்தை எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா.
இம்மானுவேலே, எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நீ சர்வ வல்லமையாண்டவர், சர்வ வல்லமையுள்ளவர் தகப்பனே ராஜா. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. தாவீதின் திறவுகோலை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய தலைமுறை தலைமுறையாய் தகப்பனே உம்முடைய நீடிய இரக்கம் எங்கள் குடும்பங்களோடு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், இன்று எங்கள் தேவனாய் எங்களோடு கூட எங்கள் குடும்பங்களோடு நீ இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, ஆண்டவரது மறையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைவிடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் என்று சொல்லுகிறீர் அப்பா. இயேசுவே, தாவீதின் மகனே, அப்பா, உம்முடைய மலையில் ஏற தகுதியுள்ளவர்களா எங்களை மாற்றுங்கப்பா. உம்முடைய திருத்தலத்தில் நிற்கக்கூடிய தகுதியுள்ளவர்களா எங்களை மாற்றுங்க. எங்கள் குடும்பங்களை மாற்றுங்கப்பா. எங்களுடைய கரங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களுடைய இதயங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நாங்கள் பொய் தெய்வங்களை தேடி சென்ற தருணங்களுக்காக எங்கள் குடும்பங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. அப்பா, இப்படியா நாங்கள் தேடி சென்றது நிமித்தமாக எங்கள் குடும்பங்களில் வழி வழியாய் வந்த பாவங்கள் சாபங்கள் மாறணும் ஆண்டவரே. இந்த பாவத்தின் சாபத்தின் வழியாக வந்த எங்கள் பிள்ளைகளுக்கு அப்பா எந்த ஒரு அப்பா பிரச்சனையும் வரக்கூடாது தகப்பனே ராஜா. நீ செய்கிற பாவம் பிள்ளைகள் மீது வழும் என்று சொல்லிக்கிறீர் அப்பா. எங்களுடைய அப்பா நாங்கள் தெரியாமலோ தெரிந்தோ செய்த பாவங்கள் தகப்ப எங்கள் பிள்ளைகள் மீது வராதபடி பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரே. மண்ணுலகம் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் உம்முடையது தகப்பனே. நிலவுலகம் அதில் வாழ்வனும் அவருக்கு உமக்கே சொந்தம் தகப்பனே ராஜா. எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரனே தகப்பனே ராஜா. நாங்கள் வெறுமையான பாத்திரம் அப்பா, நாங்கள் வெறுமையான பாத்திர தகப்பனே. எங்கள் குடும்பம் நம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை விட்டு கொடுக்கிறோம். எங்களை வணைந்து அப்பா உமக்கு உகந்த, உமக்கு உகந்த என் இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த வாழ்வு வாழ அப்பா எங்களை உருவாக்குங்க, எங்களை உருவாக்குங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஹalleluya தகப்பனே, ஹalleluya. ஆகாசு கூட தகப்பனே ராஜா, ஆகாசுக்கு வானதூதர் அப்பா, வானதூதர் சொல்லும் போது தகப்பனே வானத்திலே பாதாள கீழே பாதாளத்துல மேலே வானத்திலே தோன்றிமாறு ஒரு அடையாளத்தை கேட்கும் போது ஆகாசு சொல்கிறாரே, என் ஆண்டவராகிய இயேசுவை நான் சோதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாரே தகப்பனே. அப்படியாய் கூட தகப்பனே ஒரு ஆழ்ந்த விசுவாசம், உம்மிலே உம்மிலே என் இயேசு கிறிஸ்துவிலே என் அப்பா, என் அப்பா இயேசு எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அவர் சொன்ன வாக்கு எனக்கு நிறைவேறும் என்று அப்பா உண்மையிலே ஆழ்ந்த விசுவாசத்தை எங்களுக்குள்ள கொடுங்க. ஆகாசுக்கு இருந்த அதே விசுவாசம் எங்களுக்குள்ள வரணும் ஆண்டவரே. மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ, என் கடவுளின் பொறுமையை கூட சோதிக்க பார்க்கிறீர்களா என்று அப்பா ஆகாசு சொல்கிறாரே தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, அப்படியாய் கூட தகப்பனே ராஜா எங்களுக்குள்ள ஒரு முழுமையான விசுவாசத்தை எங்கள் குடும்பங்களுள்ள எங்கள் பிள்ளைகளுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பத்தில் உள்ள பாவங்கள் எல்லாம் மாறணும், நோய்கள் எல்லாம் தீரணும் தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் ஒப்பு கொடுக்கிற, நோயால் பாதிக்கப்படல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற, சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா.
அப்பா இந்த போதை பழக்கம் எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறதோ ஒவ்வொரு போதை பழக்கங்கள் அப்பா அந்த மது கடைகளும் உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிற அரசியல் அதிகாரிகளை முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. அப்பா இந்த மது கடைகள் எல்லாம் மூடப்படணும் தகப்பனே ராஜா. அப்பா இயேசுவே, நான் இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளிவரணும் என்று அப்பா நினைத்தாலும் கூட தகப்பனே ராஜா, ஒருவராவது கூட தகப்பனே அதை வெளிவர முடியாதவாறு சத்துரு அவர்களை பிடித்து வைத்துக் கொடுக்கிறான் தகப்பனே ராஜா. அப்பா நீர் இடைப்படுங்க, நீர் இடைப்படுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரையும் தகப்பனே ராஜா இரக்கத்தின் ஆவியானவர் ஒவ்வொரு இறங்குங்க தகப்பனே ராஜா. அந்த போதை பழக்கங்கள்லாம் மாறணும். வருகிற கிறிஸ்து பிறப்பு, வருகிற 2026 நியூ இயர் தகப்பன ராஜா எங்கள் ஒவ்வொருவருக்கும் தகப்பன ராஜா ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக மாறணும். ஒரு ஆசீர்வாதமான கிறிஸ்து பிறப்பு விழாவாக மாறணும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஒரு புதுமையாய் பார்க்கணும் தகப்பனே ராஜா. அப்ப உண்மை அறியாதவர்கள் உண்மை அறியணும் தகப்பனே. எங்களுடைய அகக்கண்களை திறந்து விடுங்க ஆண்டவரே. உம்மை முழுமையாய் பற்றி கொண்டு விசுவாசத்தோடு இருக்க தகப்பனே ராஜா. நாங்கள் ஒரு வேண்டுதலை செய்யும் போது என் அப்பா எனக்காக இதை செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு கேட்க எங்கள் குடும்பங்கள விசுவாசத்தை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. எங்களை பார்ப்போர் அப்பா உண்மை காண வேணும் தகப்பனே ராஜா. உம்முடைய மாட்சிமைக்காக நாங்கள் வாழணும் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. இன்னுமாய் கூட தகப்பனே யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக தகப்பனே இந்த இணைப்பில் இருந்து வேண்டுகிறார்களோ எல்லாருடைய கருத்துக்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறாப்பா. இயேசுவே, தாவீதின் மகனே, இரக்கம் பாராட்டுங்க அப்பா. எங்களுக்காக நீர் யாவையும் செய்து முடித்து விட்டீரப்பா. நீர் மரணத்தை ஜெயித்து விட்டீர் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் கேட்கிற ஒவ்வொன்றையும் நாங்கள் அப்பா எங்களுக்காக நீர் பெற்றுக் கொடுக்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. முதியோர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. குடும்பங்களிலே சமாதானம் இன்மையை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா என் மகனின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என் மகனின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என் பிள்ளைகளுக்கு பேறுகாலம் இல்லையே, என் பிள்ளைகளுக்கு திருமண வரன் இல்லையே என்று கண்ணீரோடு ஏக்கங்களோடு வேதனைகளோடு இருக்கிற ஒவ்வொருடைய தேவைகளை சந்திப்பீராக தகப்பனே ராஜா. அப்பா நீ நல்லோர் மீதும் தீயோர் மீதும் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. ஒவ்வொருவருடைய தேவையை சந்தித்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட எங்களுடைய ஜெபங்களை நீ கேட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்னை மரியாள் எங்களுக்கு தாயாக கொடுத்தவரே, அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாள் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்னை மரியாளை போல எங்களுக்குள்ள ஒரு தாட்சியை கொடுங்க. எங்களுக்குள்ள ஒரு அப்பா உம்முடைய சித்தத்தை ஏற்கக்கூடிய வல்லமையை கொடுங்க, ஒரு பரிசுத்தத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எல்லா துதிகட மகிமையும் இயேசு கிறிஸ்துவுக்கு செலுத்துகிறோம் அப்பா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும் தீவனங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.